ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம். சென்னை வழக்கு ரமேஷ் பேசுகிறேன். இந்த முறை பேச போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான தலைப்பு தான். அண்மையில் ஒரு இதை பற்றி ஒரு செய்தி தினமலரில் வந்தது. அந்த தீர்ப்பை தேடி எடுத்து படித்து பார்த்தா வந்து அதிர் அதிர்ச்சியாக இருக்குது. என்ன பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் பக்கத்தில் ஒரு இடத்துல டாய்லெட்டை பார்த்து ஒரு கேமரா ஃபிக்ஸ் பண்ணி உள்ளே யார் போகிறாங்க வராங்கன்னு ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறாங்க. அது சம்மந்தமாக ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா போலீஸ் வந்து குற்றவாளிகளை காப்பாற்ற பார்த்துருக்குறாங்க. குற்றவாளிகளை நீதிமன்ற உத்தரவு இல்லாமையே அந்த குற்றவாளிகளை பாதுகாக்கிறதுக்கு எல்லா வேலைகளையும் பண்ணியிருக்கிறாங்க. அந்த விஷயம் தெரிய வருது. அதில் அந்த தீர்ப்பு விவரத்தை முழுமையாக படிச்சிங்கன்னா நிறைய சட்ட நுணுக்கங்கள் அதில் கொடுத்துருக்குறாங்க. வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அந்த என்ன சொல்கிறது, ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் சொல்லுவாங்க. சிஆர்பிசி ஒன் செவன்ட்டி சப்கிளாஸ் எயிட்டை பற்றி நிறைய சொல்லியிருக்கிறாங்க. இதில் அதை படித்து பாருங்கள். என்ன விஷயன்றது சொல்கிறேன், வாங்க விஷயத்துக்குள்ளே போயிடலாம். சென்னை உயர்நீதிமன்றம் கடந்த பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீதியரசர் ஜி கே இளந்திரையன் வந்து தீர்ப்பு கொடுத்துருக்காரு. கிரிமினல் ஓபி நம்பர் எழுபத்தொன்று இருபத்தி ரெண்டு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வழக்கு வழக்கில் அந்த தீர்ப்பை கொடுத்துருக்காரு. மனுதாரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மிபதி. எதிர் மனுதாரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா காவல்துறை இயக்குனர், அப்புறம் C B crime branch C C I D, Chennai Coimbatore மாநகராட்சியோட காவல் ஆணையர், அப்புறம் ரேஸ் கோர்ஸோட இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் காவல் ஆய்வாளர், அப்புறம் சி சிபி கிரைம் பிரான்ச்சு சிஐடியோட இன்ஸ்பெக்டர், அப்புறம் தே டேவிட்சன் தேவாசீர்வாதம் ஐபிஎஸ், அப்புறம் திரிபாதி ஐபிஎஸ். ரெண்டு மூணு பேரை மட்டும் நீதிமன்ற அனுமதியோட இந்த வழக்கில் நீக்கியிருக்காங்க. இந்த இதை பற்றி என்ன பேப்பரை சொல்லி செய்திருக்குன்னு சொல்லிடுறேன் பாருங்கள். ஏன்னா நான் செய்தியை சொன்னால் உங்களுக்கு புரியாது. இந்த தீர்ப்பை நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், படித்து பாருங்கள். கோயம்புத்தூரை சேர்ந்தவர் வந்து லட்சுமிபதி. அவர் நிறுவன காலத்தில் அவர் இருக்கிற இருக்கிற அந்த லேடிஸ்க்காக ஒரு டாய்லெட் கட்டியிருக்காரு. அந்த டாய்லெட்டை நோக்கி சிசிடிவி கேமரா ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறதா சொல்லி ரேஸ் கோர்ஸ் போலீஸில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. போலீஸ் வந்து வழக்கு பதிவு பண்ணி விசாரணை நடத்தி ஒரு ஃபைனல் ரிப்போர்ட்டை கோர்ட்டில் கொண்டு வந்து கோயம்புத்தூர் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் ஜூன் இருபத்தொன்னில் போட்டுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபைனல் ரிப்போர்ட் மேலே போட்டதுக்கப்புறம் இந்த வழக்கை வந்து ரேஸ் கோர்ஸ் போலீஸ்லேருந்து சிபி சிபிசிஐடிக்கு மாற்றி டிஜிபி வந்து சுயமோட்டாக ஒரு உத்தரவு போடுறாரு. அதை எதிர்த்து அதை ரத்து பண்ணணும்னு சொல்லி இந்த லட்சுமிபதி வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கை தாக்கல் செய்கிறாரு. அதே மாதிரி குற்றஞ்சாட்டவங்களும் என்ன பண்ணுறாங்க, இந்த வழக்குலேருந்து எங்களை எங்களை விடுதலை பண்ண ஒரு மனு தாக்கல் செய்கிறாங்க. ரெண்டு வழக்கையும் ஒன்றா வச்சுக்கிட்டு நீ நீதியரசர் வந்து இந்த உத்தரவு போடுறாரு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த வழக்கில் வந்து ஃபைனல் ரிப்போர்ட் இறுதி அறிக்கை போட்ட பிறகு மேல் விசாரணைன்னு சொல்லி டிஜிபி வந்து உத்தரவு போட்டிருக்காரு சிபிசிஐடிக்கு.
ஆனால் CBCID என்ன பண்ணியிருக்காங்க, அதுக்கப்புறம் புதுசாக ஒரு எஃப்ஐஆர் போட்டு மேல் விசாரணை நடத்தி இந்த வழக்கை வந்து பொய்யான வழக்குன்னு சொல்லி முடிச்சு வச்சுருக்காங்க. அப்போ நீதியரசர் ஜி கே இளந்திரையன் சொல்கிறாருன்னா, மேல் விசாரணைக்கு புதிய விசாரணைக்கு மறு விசாரணைக்கு உத்தரவு நீதிமன்றங்களுக்குத்தான் அதிகாரம் வரம்பு உள்ளது. புதிதாக விசாரணை நடத்துவதற்கு உத்தரவிட டிஜிபிக்கு அதிகாரம் இல்லை. புலன் விசாரணையை மாற்றி மேல் விசாரணைக்கு உத்தரவிட்டிருந்தாலும் புதிதாக முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்து புதிதாக விசாரணை CBCID நடத்தியுள்ள அதே சாட்சிகளை விசாரித்து வழக்கை முடித்து வைத்துள்ளது. இறுதி அறிக்கையை பற்றி குறிப்பிடாமல் குற்றம் சாட்டப்படும் தரப்பிலோ புகார் தரப்பிலோ எந்தவித கோரிக்கையும் இல்லாமல் வழக்கை CBCID விசாரணைக்கு மாற்றி மேல் விசாரணைக்கு டிஜிபி உத்தரவிட்டு இருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. போலீஸ் அதிகாரிகளும் குற்றம் சாட்டப்பட்டோருக்குள்ள செல்வாக்கை இது காட்டுகிறது. மேல் விசாரணைக்கு CBCID அனுமதி கோரியதை விசாரணை நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. மேல் விசாரணைக்கு CBCID அனுமதி கோரியதை விசாரணை நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. அதாவது ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும்னு CBCID பெட்டிஷன் போட்டு Court ரிஜெக்ட் பண்ண பிறகு கூட, நீதிமன்றம் அனுமதி மறுத்த பிறகு கூட இவங்க வந்து இந்த மேல் விசாரணை நடத்தி இந்த வழக்கை வந்து முடிச்சு வச்சுருக்காங்கன்னா, அப்போ இந்த வழக்கை குற்றவாளிகளை காப்பாற்றுறதுக்காக வந்து காவல்துறை எந்த அளவுக்கு செயல்பட்டுருக்குன்றத அதிகார வரம்பு இருந்தால் நீதியரசர் சுட்டி காட்டுறாரு. அது இல்லாமல் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, மேல் விசாரணைக்கு உத்தரவு டிஜிபி வற்புறுத்தியதாக ரெண்டு மில்லியன் டாலர் கேடுன்னு உயர்நீதிமன்றம் சொல்லுது. அது இல்லாமல் என்ன சொல்கிறாங்கன்னா, புதிதாக முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்து மீண்டும் விசாரணை சிபிசிஐடிக்கு நடத்திடக்கூடாது. டிஜிபியும் கோவை சிபிசிஐடியும் நீதிமன்றத்துடன் விளையாடியுள்ளது. மேல் விசாரணை கோரியதை நீதிமன்றம் நிராகரித்திருக்கும் போது புதிதாக முதல் தரக்கு அறிக்கை பதிவு செய்து புதிதாக விசாரணை நடத்தி CBCID நடத்தியிருக்கக்கூடாது. எனவே டிஜிபியின் உத்தரவு. அதனால் புதிதாக வழக்கு பதிவு செய்து புதிதாக விசாரணை நடத்தி இறுதி தாக்கல் செய்து ரத்து செய்யப்படுகிறது. ரேஸ் கோர்ஸ் போலீசார் தாக்கல் செய்த இறுதி அறிக்கையின் அடிப்படையில் மூன்று மாதங்களுக்குள் விசாரணை முடிக்க நீதி விசாரணை நீதிமன்றத்துக்கு உத்தரவிடப்படுகிறது. என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் கேட்டு CBCID வந்து ஒரு மனு போட்டிருக்காங்க Court இல். Court வந்து அதை ஒத்துக்கலை. ஆனால் அதுக்கப்புறமும் இவங்க ஃபர்தராக ஒரு இன்வெஸ்டிகேஷன் சொல்லி புதுசாக ஒரு எஃப்ஐஆர் போட்டு அந்த வழக்கு வந்து பொய் வழக்குன்னு முடிச்சு வச்சுருக்காங்க. அப்படின்னா குற்றவாளியை தப்பிக்க தப்பிக்க வைக்கிறதுக்கு காவல்துறை எந்த அளவுக்கு வந்து மெனக்கட்டிருக்காங்கன்னு பாருங்கள். அதாவது நீதிமன்ற உத்தரவு இல்லாமல் எல்லா வேலையும் செஞ்சுருக்காங்க. ஏற்கனவே ஒரு ஃபைனல் ரிப்போர்ட்டு இவங்க தான் குற்றவாளின்னு சொல்லி ரேஸ் கோர்ஸில் போட்டாங்க. ஆனால் அந்த கேஸ் பெண்டிங் இருக்கும்போதே டி டிஜிபி திடீர்னு ஒரு உத்தரவு போட்டு அந்த கேஸ் வந்து சிபிசிஐடிக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. CBCID புதுசாக அந்த கேஸில் ஒரு எஃப்ஐஆரை போட்டு அதே சாட்சி விசாரித்து இந்த வழக்கு பொய்ன்னு சொல்லி முடிக்கிறாங்க. அதாவது விசாரணை நீதிமன்றம் வந்து இந்த வழக்கை வந்து ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் பண்ணக்கூடாதுன்னு ஆர்டர் போட்டுக்குது. ஆனால் இந்த விஷயத்தெல்லாம் வந்து நீதிமன்ற கவனத்துக்கு எடுத்து போகாமல் ரொம்ப சிறப்பாக வந்து காவல்துறை செயல்பட்டுருக்காங்க. அப்போ இதுலேருந்து பாருங்கள், காவல்துறை ஒருத்தர் வந்து காப்பாற்றணும்னு நினச்சிட்டாங்கன்னா எப்படிலாம் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். ஒரு சாதாரண குற்றம் செஞ்சவருக்கு இந்த மாதிரி வந்து காவல்துறை வந்து டிஜிபி வந்து இந்த மாதிரி உதவிலாம் செய்வாரா பார்த்துக்குங்க. இந்த வழக்குலேருந்து வந்து க டிஜிபி வந்து நீக்கிட்டாங்க. இல்லைன்னா கண்டிப்பாக டிஜி டிஜிபி மேலே கண்டிப்பாக உயர்நீதிமன்றம் நடவடிக்கை எடுத்திருக்கும். இதுலேருந்து நீங்கள் இந்த தீர்ப்பு விவரங்களை கொடுத்துருக்காங்க, படித்து பாருங்கள். அது கண்டிப்பாக வந்து நிறைய அதில் நிறைய உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்ற தீர்ப்புகள் சுட்டி காட்டப்பட்டிருக்கு. அதை வந்து வழக்கை வந்து மறு விசாரணை பண்ணுற பண்ணுறதுக்கான உத்தரவை வந்து நீதிமன்றம் தான் கொடுக்க முடியும். அது தெளிவாக சொல்லியிருக்காங்க, படித்து பாருங்கள். நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். விஷயம் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணி, கமெண்ட், ஷேர் பண்ணி, விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி. நன்றி, வணக்கம்.